ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறது என்னென்னா பல்வலி. இந்த பல்வலியும் தலைவலியும் நமக்கு வந்தால் தான் அந்த கஷ்டம் நமக்கு தெரியும் அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட வலி தான் பல்வலி. மனிதனை பாடப்படுத்தும் வலிகளில் அதுவும் ஒன்று. இந்த பல்வலி வர்றதுக்கு காரணம் சொத்தை பற்கள், ஈர்களில் வீக்கம், உடைந்த பற்கள், அப்புறம் வந்து பற்களை ரொம்ப ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி அந்த பற்கள் உள்ள எனாமல் போய் அதில் அதனாலேயும் வலிகள் வரும். நம்ம இந்த பல் துலக்கிறதுல நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் நைட்டு ப்ரெஷ் எடுத்து ரொம்ப தேய்க்கிறாங்க. அப்படி ரொம்ப இருத்தி தேய்க்கும் போது அந்த பல்லில் உள்ள எனாமல் போய் கூச்சம் வந்து பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால் அதை வந்து மீடியமாக தேய்ச்சா போதும். ரொம்ப இருத்தி அந்த எனாமல் போகிற அளவுக்கு தேய்க்காதீங்க. அப்புறம் வந்து இந்த பல் வலியை நம்ம எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பல் வலியில் இந்த சொத்தப்பல் சொத்தப்பல் வந்துட்டுனா நம்ம உடனே வந்து அதை வந்து பக்கத்தில் உள்ள பல் மருத்துவரை அணுகி சொத்தப்பல் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து அதை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு அதை அடைக்கிறது நல்லது. அதை பெருசான பிறகு அடைக்கலாம் அப்படின்னு நம்ம போகும்போது அது நமக்கு கஷ்டத்தை தான் தரும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம போகாமல் சொத்த பல்லோ இல்லை பல் உடஞ்சிட்டோ அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் பல் மருத்துவரை போய் பார்க்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்க அந்த இடத்த க்ளீன் பண்ணி நல்ல முறையில் உங்களுக்கு அடைச்சி தருவாங்க. இதில் வந்து இந்த பல் வலியில் ஹோமியோபதின்னு ஒரு பங்கு ஒன்று இருக்குது. அது என்ன ஹோமியோபதியில் பங்கு அப்படின்னு நினைப்பீங்க. அது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம வந்து பல்வலிக்கு மாத்திரை வாங்கி வைக்கிற மாதிரி ஒரு தற்பாதுகாப்புக்காக ஒரு சின்ன ஒரு மருந்து பிளான்டாக்கோ கியூ அப்படிங்கிற ஒரு தாய் தரம். இதில் வந்து கொஞ்சோண்டு வாங்கி நம்ம வந்து வீட்டில் வீட்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு எதிர்பாராத விதமாக நமக்கு பல்வலி வந்துட்டுனா அதில் ஒரு அஞ்சு துளியோ பத் ஒரு அஞ்சு துளி எடுத்து பஞ்சில் ஊற்றி வலி உள்ள இடத்துல அப்படியே கொஞ்ச நேரம் கடிச்சு வச்சுக்கணும். அப்படியே ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை வரைக்கும் அந்த இடத்துல கடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த பல் வலியானது போயிடும், எளிதில் மாறும். அப்புறம் உங்கள் பக்கத்தில் உள்ள பல் மருத்துவரை அணுகி அந்த பல்லை க்ளீன் பண்ணி அதை அடைக்கிறது நல்லது. அதை முத்த விட்டு அடைக்கும்போது நமக்கு ப்ராப்ளம்ஸ் தான் நிறைய வரும்.
Thank you for வாட்சிங் my channel. Hi friends, நான் சொன்ன மருந்து இதுதான், த பிளான்டாக்கோ. பிளான்டாக்கோ கியூங்கிறது ஃபுல் ஃபார்ம் பிளான்டாக்கோ மேஜர். இந்த படத்தில் என்ன வர்றது தான் இந்த பிளான்டாக்கோ. இந்த மருந்து தான் பஞ்சில் அஞ்சு ட்ராப்ஸ் விட்டு வலி உள்ள இடத்துல வைக்கிறதுக்கு சொன்னது. நீங்கள் தேவையை பொறுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.